கபடி ஆடலாம், cricket ஆடலாம், ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடக்கூடாது பாஸ். ஆடுனா இந்த மாதிரி தான் ஒரு நிலைமையில வந்து இருக்கணும். இப்படி தாங்க ஆஸ்திரேலியாவை பார்த்து cricket ரசிகர்கள் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த T20 world கப்ல ஆப்கானிஸ்தான் வந்து மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணி ஆஸ்திரேலியா வந்து இந்த T20 world கப்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. இப்ப இதை வந்து பார்த்த உடனே ஆஸ்திரேலியாவை எல்லா cricket ரசிகர்களுமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல தான் கமின்ஸோட வீடியோ ஒன்று பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அதை பார்த்துட்டு ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்காகாது தம்பி, இதுக்கு தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்றதுன்னு சொல்லி இது மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஒரு வேர்ல்டு கப் மாதிரி டோர்னமெண்ட் நடக்க போகுது அப்படின்னா அந்த ஒரு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி நிறைய வந்து செய்தியாளர்கள்லாம் ஒரு சில பிளேயர்ஸ் கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த வேர்ல்டு கப்ல எந்தெந்த டீம் வந்து செமிஃபைனலுக்கு வந்து போவாங்க, யாரு போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஆஸ்திரேலியன் பிளேயரான Pat Cummins கிட்ட வந்து இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இந்த 2024 T20 world கப்ல எந்த 4 டீம்ஸ் பெஸ்ட் டீம்னு நினைக்கிறீங்க, அதுல யார் செமிஃபைனலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கமெண்ட்ஸ் இருந்துகிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன வந்து சொல்லிட்டாருன்னா, கண்டிப்பா ஆஸ்திரேலியா தான், அதை விட்டா யாரு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாரு. சரிங்க, ஆஸ்திரேலியா ஓகே செமிஃபைனலுக்கு போவாங்க, மீதி உள்ள 3 டீம்ஸ் எந்த டீம் செமிஃபைனலுக்கு வந்து போவாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி அந்த செய்தியாளர் வந்து கேட்டிருக்காங்க. உடனே அதுக்கு கமெண்ட்ஸ் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, don't care, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை, எந்த டீம் வேணா வந்துட்டு போட்டோம், ஆனா நாங்க செமிஃபைனலுக்கு போவோம்னு சொல்லி இந்த மாதிரி ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டா வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு தான் கமின்ஸை வந்து பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சொன்னீங்க டெஃபினெட்லி ஆஸ்திரேலியா போகும்னு சொல்லி, ஆனா உங்களை வந்து ஆப்கானிஸ்தான் இப்படி தோக்கடிச்சிட்டாங்களே, இப்படி அநியாயமா இந்த T20 world கப்பை விட்டு வெளியே போயிட்டீங்களே, இதுக்கு தான் ஓவர் கான்ஃபிடென்ட் எப்பயுமே உடம்புக்காகாது, எல்லா டீமையுமே மதிக்க கத்துக்கணும், அதை விட்டுட்டு நீங்க தான் பெரிய கெத்து மத்தவங்களாம் வெத்துன்னு நினைக்க கூடாதுன்னு சொல்லி இது மாதிரி கமின்ஸை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியன் பிளேயரான மிச்சல் மார்ஸையும் நிறைய பேர் பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சு அவங்க கப்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. கப்பை வின் பண்ணது மட்டும் இல்லாம மிச்சல் மார்ஸ் வந்து என்ன பண்ணார்னா, அந்த கப்பு மேல கால் வச்சு அந்த வேர்ல்டு கப்பையே அவமானப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாருங்க. அந்த ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால அப்போதைக்கு பயங்கரமா வந்து ஷேர் ஆச்சு. நிறைய பேர் வந்து அந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து மிச்சல் மார்ஸை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கப்பு மேலையா கால் வச்ச உனக்கு வச்சாங்க பாத்தியா ஆப்பு, இதுக்குதான் வெற்றியோ தோல்வியோ ரெண்டையுமே ஒரே மாதிரி வந்து பார்க்கணும். ஏதோ கப்படிச்சவனே நீங்க தான் கிரிக்கெட்டுக்கே டானு மாதிரி என்னென்ன அலப்பறை பண்ணீங்க பாத்தீங்களா? இப்ப T20 world கப்பை விட்டு வெளியே போயிட்டீங்க. இதெல்லாம் வந்து தேவையா? நீங்க ஓடிஐ வேர்ல்டு கப்பை வின் பண்ணதுல இருந்தே அந்த அளவுக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து சரியில்லைப்பா. சூப்பர் 8ல வந்து பயங்கரமா வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ட்டா இல்லாம எல்லா டீமையும் வந்து கரெக்டா மதிப்பிட்டு, எப்பா ஆப்கானிஸ்தானை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது, இந்தியாவை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது, இவங்க கூட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உண்மையிலே விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து நீங்க ஜெயிச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து கப்பை வின் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா ஹெட் வெயிட் ஆயிட்டீங்க. நம்மளெல்லாம் யாருப்பா வந்து அடிக்க போறா, நம்ம தான் கிங் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களோட மனசுல வந்துருச்சு. இதனாலதான் இந்த T20 world கப்பை விட்டு வெளியே போயிட்டீங்க. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது மத்த மத்த டீமை கொஞ்சமாவது மதிக்க கத்துக்கோங்க. அப்பதான் அடுத்த நிலைமைக்கு முன்னேறுவீங்க. இல்லைன்னா இதே மாதிரியே பின்னாடி தான் வந்து போயிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி இது மாதிரி ஆஸ்திரேலியாவை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த T20 world கப்ல ஆஸ்திரேலியா வெளியே போனது இந்திய cricket ரசிகர்களுக்கு அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா போன ஓடிஐ வேர்ல்டு கப்பை வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியா இருந்த நமக்கு ஆஸ்திரேலியா வந்து நம்மளை தோக்கடிச்சு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ அதுக்கு பழிவாங்கும் விதமா நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை நொறுக்கி தள்ளி ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோம். நம்மளும் ஒரு வகையில வந்து ஆஸ்திரேலியா T20 world கப்ல இருந்து வெளியே போறதுக்கு ஒரு காரணமா வந்து இருந்திருக்கோம். இதனாலதான் இப்போதான்ப்பா எங்களோட காய ஆறி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.